ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப டேஸ்டான மொறு மொறுன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு போண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒரு பவுலில் 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து அதையுமே சிறு சிறுசாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் மல்லித்தழையவும் சிறு சிறுசாக கட் பண்ணி அதையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை இருந்துச்சு அப்படின்னா அதையுமே ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு இஞ்சி, கை விரல் அளவுக்கு ஒரு இஞ்சி எடுத்து நல்லா அதை சிறு சிறுசாக கட் பண்ணி அதையுமே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. மிளகா அதையும் இதில் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எந்த பவுலில் நம்ம கொத்தமல்லி எடுத்தோமோ அதே பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பவுல் அளவுக்கு நல்லா நிறச்சி எடுத்துக்கோங்க கடலை மாவு. எந்த பவுலில் கடலை மாவு இப்போ எடுத்தோமோ அதே பவுலில் 1/4 பவுல் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. உங்கள் வீட்டில் பச்சரிசி மாவு இருந்துச்சு அப்படின்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு மாவுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாவு சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்குங்க மா. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நீங்கள் உப்பு எடுத்துக்கோங்க. அதே ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. நிறைய பேக்கிங் சோடா எடுத்துடாதீங்க, நல்லா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு சூடுபடுத்தின எண்ணெயை அந்த மாவு மேலே அப்படியே நம்ம ஊற்றிடலாம். இந்த மாதிரி எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு போண்டா வந்து நல்லா மொறு மொறுன்னு வருங்க. அதுக்காண்டி தாங்க நம்ம இப்போ பண்ணுறோம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப தண்ணி ஆயிரும். அதே மாதிரி கட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்காதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். நான் கலருக்காண்டி மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேங்க. ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காதீங்க, கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. மஞ்சள் பொடியே நமக்கு போதுமானது. வீட்டில் நம்ம நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி தாங்க சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம கையிலேருந்து நழுவுற அளவுக்கு இருக்கணுங்க நம்ம பிசைஞ்சது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதுங்க. நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. கடாயை நம்ம சூடுபடுத்திடலாங்க. எண்ணெயை ஊற்றி நல்லா சூடாயிடுச்சான்னு பார்த்து நீங்கள் வந்து போண்டாவை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு எடுத்துடலாங்க.
நல்லா இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கட்டும். அது அடங்குற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். உடனே நீங்கள் வந்து போண்டாவை திருப்பி போட்டுறாதீங்க, அது அப்படியே நமக்கு பிஞ்சுக்கிட்டு வந்துடுங்க. நல்லா பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த டயத்தில் நம்ம இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டுடலாம். எல்லாத்தையுமே திருப்பி விட்டுருங்க, நல்லா அது வேகட்டும். ஈவினிங் டயத்தில் 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. நம்ம வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வந்தாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி நம்ம 10 நிமிஷத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. நல்லா ரெண்டு சைடும் வேகட்டும். நல்லா நல்லா இந்த பாருங்கள், ஒரு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, எண்ணெயும் நல்லா அடங்கிருச்சு. இந்த டயத்தில் நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடித்து எடுத்துக்கோங்க எல்லாத்தையுமே. இதே மாதிரி அடுத்து இருக்கிற மாவையும் நம்ம ஒவ்வொரு பேஜாக போட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ மாவு பிசைஞ்சு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு அடுத்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு டேஸ்டான கடலை மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஈவினிங் டயத்தில் ஒரு கப்பில் டீயை வச்சு இந்த போண்டாவையும் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எல்லோரும் நம்ம வீட்டில் சாப்பிடலாம். Bye friends.